ஐயா வணக்கம். என் பெயர் மதுரை வீரன். நான் MA படித்துள்ளேன். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பகுதியில் வசித்து வருகிறேன். நான் காவல்துறையில் பணிக்கு சேர்ந்து 20வது ஆண்டு நடைபெற்று வருகிறது. நான் பணிபுரிந்த காலங்களில் மெச்சத்தகுந்த வகையில் பணிபுரிந்ததற்காக மத்திய அரசு பதக்கமும் மாநில அரசு பதக்கமும் பெற்றுள்ளேன். அதன் பின்பு பணியிடை நீக்க ஆணையும் பெற்றுள்ளேன். இதற்கு என்ன காரணம்? இதற்கான விடை ALP மூலமாக தெரிந்து கொண்டேன், தெளிவு பெற்றேன். அதற்காக ALP முறையை உருவாக்கிய ஜோதிட ஆசான் திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உணர்வதும் உணர்த்துவதும் ஜாதகம், உணர்வதும் உணர்த்துவதும் ஜாதகம் என்று ஐயா கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் இந்த நிகழ்வு ஏன் நடந்தது, நமக்கு ஏன் இதுபோல் ஒரு நிகழ்வு நடந்தது என்று எனக்குள்ளே ஒரு கேள்வி. நம்ம காவல்துறையில் நல்லா தான் வேலை பார்த்தோம், மெடல்லாம் வாங்கியிருக்கோம். இருந்தாலும் நமக்கு ஏன் இது போல் ஒரு நிலைமை வந்துச்சு? காவல் நிலையத்தில் சின்ன ஒரு நிகழ்வு, அதன் விளைவாக இந்த ஒரு சஸ்பென்ஷன் ஆர்டர். என்னால் ஃபஸ்ட்டு இதை ஏற்றுக்கவே முடியல. ஃபஸ்ட்டு என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல. இது போல் ஒரு சம்பவம். முதல்ல வந்து ஆயுதப்படைக்கு மாற்றம். அப்போ நான் வீட்டில் படுத்துகிட்டு இருக்கும்போது எனக்குள்ளே ஒரு இது, வீட்டில் யாரும் இல்லை. அந்த சமயத்தில் இது எனக்கு 20 வருஷத்தில் இது போல் ஒரு நிகழ்வு நடக்கலை, இது முத முதல்ல நடக்குது இந்த ஆயுதப்படை மாற்றம் அப்படின்றது. இது ஏன் இது போல் நடந்தது என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே ஒரு கேள்வி இருந்துச்சு. அதனால் எனக்கு இது ஒரு அவமானமாகவும் நான் கருதினேன். இதனால் எனக்கு ரொம்ப மன உளைச்சல் காரணமாக, மன அழுத்தத்தின் காரணமாக நம்ம வந்து இனிமேட்டு வாழ்ந்து என்ன பண்ணுறது, இது முதல்ல அசிங்கமாக போச்சே, நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நோக்கத்தில் நான் படுத்துட்டு இருந்தேன். அப்போ நான் வந்து செல்ஃபோனை பார்த்துட்டு இருக்கும்போது ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து இந்த ALP வகுப்பு நடைபெறும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விளம்பரத்தை பார்த்தேன். பார்க்கும்போது ஐயாவோட முகம் தெரிந்து கண்ணுக்கு தெரிஞ்சது. அவரை பார்த்தோன்னே எனக்குள்ள ஒரு உத்வேகம். நம்ம பார்த்தோம், நமக்கான ஒரு விடை தேடல் இதில் கிடைக்கும் அப்படின்றத நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு எப்போ நடக்குது, என்ன டீட்டெயில்னு சொல்லி, அது எவ்வளோ கட்டணம்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டு பணத்தை செலுத்திட்டேன். வகுப்பில் கலந்துக்கிட்டேன். ஒவ்வொரு வகுப்பும் வந்து ஆசிரியர்கள் வந்து இப்போ சிறப்பாக சொல்லி கொடுத்தாங்க. எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் கேட்குற கேள்விக்கு தெளிவாக, நிதானமாக, நல்ல புரிதலோடு சிறப்பாக வழிநடத்த ஆசிரியர் பெருமக்களுக்கு முதற்கண் நன்றி. அப்போ வந்து கர்மா அப்படின்ற ஒரு வகுப்பு நடந்துச்சு. அந்த வகுப்பில் வந்து கர்மாவை பற்றி ஒரு வகுப்பில் நான் இதுக்கான விடையை நான் வந்து தேடி கண்டுபிடிச்சேன். அதன் மூலமாக வந்து இனிமேல் அதுபோல் ஒரு எண்ணம் எந்த தருணத்துலேயும் இருக்கக்கூடாது, யாருக்கும் இருக்கக்கூடாது அப்படின்றது என்னோடய கருத்தாக வச்சு மனசில் நினச்சி நான் வந்து உணர்ந்தேன். அந்த வகையில் வந்து ALP உருவாக்கிய ஜோதிடாசான் திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு எனது மீண்டும் ஒரு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதாவது ஒருத்தவங்களுக்கு ஒரு இது கிடைக்கிது, ஒரு நல்ல விஷயம் கிடைக்கிது அப்படின்னாக்கா அதை வந்து அடுத்தவங்களுக்கு சொல்கிறதே பெரிய விஷயம். இவ்வளோ பெரிய விஷயம் ஜோதிடம் ஜாதகத்தில் வந்து இவ்வளோ பெரிய விஷயம் காலக்கணிதம். இந்த காலக்கணிதத்தை வந்து இந்த அளவுக்கு ஒரு துல்லியமாக கொடுக்கறது வந்து அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. நம்ம கேள்விப்பட்டிருப்போம், மகான் ராமானுஜர் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் வந்து அவருக்கு வந்து ஒரு உபதேசம் கிடைச்சிது. அதை வந்து நீ வெளியில் சொன்னால் உன்னோட உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லியிருந்த போதும் அவர் வந்து மதில் மேல் ஏறி எல்லா பாமர மக்களையும் கூப்பிட்டு அந்த உபதேச மந்திரத்தை வந்து அவர் வந்து வெளியில் சொன்னார். சொல்லி எல்லா மக்களும் பயனடையணும் அப்படின்ற அந்த நோக்கத்தோடு சொன்னார். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் அதே போன்று நாம் வாழ்ந்த இந்த காலத்தில் ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கு கிடைத்த இந்த ஞானம், இந்த கல்வி, இந்த ஆன்மீகம், இந்த வழிகாட்டல், இந்த தேடல் அனைத்தையும் பாமர மக்களுக்கும் அனைவருக்கும் சென்று சேரும்படி மிக எளிமையாக கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நோக்கம் வந்து உண்மையில் போற்றுதலுக்குரியது, பாராட்டத்தகுந்தது. இந்த ஒரு விஷயத்தை செய்த ஐயா அவர்களுக்கு நீண்ட ஆயுளும் தந்து உதவும்படி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேர்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப எளிமையாக நம்ம கணக்கு போட்டு நம்ம பாட்டும் குழப்பிட்டு தேவையில்ல. இங்கே நம்ம பிறந்த நேரம், தேதி, பிறந்த நேரம், இடம், இதை நம்ம வந்து கொடுத்தோம்னா துல்லியமான பலன் வந்துடும். இதை வச்சு நம்மளோட ஜாதகம் ALP லக்னம் என்ன, தற்போதைய நிலை என்ன, இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் என்ன, அது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஐயா சொன்னது போல் இந்த ஜாதக ALP லக்னம் இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, அந்த நிகழ்வை வந்து நீங்கள் பொருத்தி பாருங்கள், உங்களுக்கு வந்து சரியான ஒரு புரிதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வை ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ALP லக்னமாக தள்ளி பார்க்கும்போது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நட்சத்திராதிபதி, லக்னாதிபதி, இதுபோல் வந்து ஒரு திசை, புத்தி இந்த காலகட்டத்தெல்லாம் பொருத்தி பார்க்கும்போது அவ்வளவு துல்லியமாக ஒவ்வொரு இதுவும் அமைஞ்சிருக்கு. இதை வந்து உண்மையாலுமே இது சொன்னால் புரியாது, உணர்ந்தால் மட்டும்தான் தெரியும். அதனால் வந்து வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் ஐயாவோட கனவை நனவாகணும். அந்த வகையில் வந்து எல்லாரும் இதை வந்து படிக்கணும், கற்றுக்கணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஆசிரியர் பெருமக்களுக்கும் இதை உருவாக்கி தந்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றி.